வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ carving pro channel. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா, இது வந்து மந்த்தாங்கி பலகா டிசைனு. இப்போ இது வந்து எதுக்கு வந்திருக்குன்னா, நம்மள்ட்ட திருத்த வந்திருக்கு நண்பர்களே. இது வந்து கொஞ்சம் பெயிண்ட்லாம் இருக்குது. அந்த பெயிண்ட்டை எடுத்துகிட்டு நம்ம புதுசாக அடித்து கொடுக்கணும். அதே மாதிரி பக்கத்தில் வந்து கிளி டிசைன் இதில் வருது. அது மறுபடியும் நம்ம கிளி வரைஞ்சி டிராயிங் வரைஞ்சி அதுக்கப்புறம் நம்ம ரூட்ரு மிஷின் ஓட்டி அடிக்கணும். அது நெக்ஸ்ட் வீடியோவில் வரும், வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போதைக்கு டிசைன் அவங்க இன்னும் முடிவு சொல்லலை. ரெண்டு மூணு இது வரைஞ்சி காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன டிசைன் சொல்கிறாங்களோ அந்த இதில் கிளியா இல்லை அன்னமா இல்லை கொடிக்கருக்கான்னு முடி முடிவு பண்ணணும். அது ரெண்டாவது வீடியோவில் தான் தெரியும். இப்போதைக்கு பலகா வந்து ரொம்ப நாளாக கிடக்கு. நான் வேறு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு ஆள் தான் பார்க்குறேன். அப்போ அப்போ யாராச்சும் வேலை அர்ஜென்ட்டுக்குன்னா கூட்டிக்கிறது, அவ்வளோதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பாய்.